அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் கம்பெனிலால ஷேர் சர்டிஃபிகேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான ஒன்று இந்த கம்பெனிக்கு. ஒரு கம்பெனி வளர்ச்சி அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலோ, இல்லை கம்பெனியை தோற்றுவிக்கணும் அப்படின்னாலோ, ப்ரொமோட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலோ, அதற்கு கண்டிப்பாக முதலீடு அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படும். முதலீடுனா என்னென்னா பணம்னு அர்த்தம். கேபிட்டல் பேமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கேபிட்டல் பேமெண்ட்டு கம்பெனிக்கு இரண்டு வழிகளில் வரும், இல்லைன்னா மூன்று வழிகள்னு வச்சுப்போமே. ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் கிட்டேயே பணம் இருக்கும், ஒரு குறைஞ்சளவு பணம் இருக்கும்னு வச்சுப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஷேர்ஸ் மூலிமா ஒரு முதலீடை ஈர்ப்பாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா டிபென்ச்சர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடனீட்டு பத்திரங்கள் மூலியமா முதலீடை ஈர்ப்பாங்க ஒரு நிறுவனத்திற்கு. இந்த மாதிரி மூன்று வழிகளில் பார்த்தீங்கன்னா பணம் உள்ள என்ட்ரி ஆகுது. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா நிர்மாணிக்கப்படுது, அதாவது தோற்றுவிக்கப்படுகின்றது. கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக ஆகுது. இப்போ அது ஒரு ஆர்டிஃபிஷியல் பர்சனாக வளர்ந்து நிற்கிது. What is artificial பர்சன்ன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இதற்கு முந்தின வீடியோவில் இதை நிறைய டிஸ்கஸ் பண்ணியாச்சு. செக்ஷன் 46 சப் கிளாஸ் 7 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் சர்டிஃபிகேட்டை பற்றி சொல்லுது. What is share certificate அப்படின்னா இந்த இடத்துல பாருங்களேன், கண்டென்ட் ஆஃப் ஷேர் சர்டிஃபிகேட் அப்படின்னு போட்டுட்டு அதில் என்னெல்லாம் இருக்குது, ஒரு கம்பெனியுடைய நேம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஷேர் சர்டிஃபிகேட்னா கண்டிப்பாக எந்த கம்பெனி இஷ்யூ பண்ணுதோ அந்த கம்பெனியோடைய நேம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. For example Sarathi Law Studies Private Limited அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுப்போமே, அது இந்த இடத்துல பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கும். அதன் பிறகு என்ன சொல்லப்பட்டிருக்கு, Share holders name and address. இது நம்ம அப்படியே நம்மளுடைய யூனிவர்சிட்டியில் கனெக்ட் பண்ணோம்னா இது யூனிவர்சிட்டியோட நேமு, இது நம்மளுடைய நேமு. ஸோ எல்லாமே மாறி மாறி வரும். ஒன்று கம்பெனி நேம் இருக்கும், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸோட நேம் இருக்கும். அவ்வளவே தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அவங்களுடைய அட்ரஸோடு இருக்குன்றாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸ், எத்தனை மார்க் எடுத்தீங்க நீங்கள் யூனிவர்சிட்டியில் மார்க் ஷீட்டில் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்களா, அதே போல தான் இந்த ஷேர் சர்டிஃபிகேட்லையும் எத்தனை நீங்கள் ஷேர் வாங்கினீங்கன்றது பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஷேர் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் 1000 ஷேர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அதன் பிறகு எந்த டேட்டில் இஷ்யூ பண்ணாங்க ஷேர்ஸை அப்படின்ற மாதிரி, எவ்வளோ அமௌண்ட்டை பெய்ட் பண்ணி அந்த ஷேர்ஸை வாங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளவே தான் விவகாரம், வேறு ஒன்றுமே கிடையாது. மிக எளிமையான கான்செப்ட். ஆனால் நீங்கள் அதை எலாபரேட் பண்ணி அழகாக நரேட் பண்ணி எழுதணும். நீங்கள் இன்னும் தெளிவாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, விண்ணப்பம் செய்தவர்களுக்கு, யார் விண்ணப்பம் செய்தது, ஷேரர்ஸ் பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் செய்கிறாங்க இந்த கம்பெனி கிட்ட, எனக்கு ஷேர்ஸை வேணும் அப்படின்ற மாதிரி விண்ணப்பம் செய்தவர்களுக்கு பங்குகளை ஒதுக்கீடு செய்து ஒதுக்கீடு கடிதம் வழங்கிய பின்னர், முதல்ல பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செஞ்சதற்குண்டான அந்த ரெசிப்டை கொடுத்துருவாங்க. அதற்கப்புறமா பிரிண்ட் பண்ணி அவங்களுடைய நேமு, அட்ரஸ்ஸு, எல்லா எத்தனை நம்பர் ஷேர்ஸ் வாங்கியிருக்காங்க, எந்த டேட்டில் வாங்கியிருக்காங்க, எல்லாத்தையும் அழகாக பிரிண்ட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
யார் இந்த ஷேர்ஸை வழங்குவாங்க அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. Who are share certificate issued அப்படின்னு சொல்லப்பட்டு அதில் பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி இஷ்யூ பண்ணுவாங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உடைய சிக்னேச்சர் ரெண்டு பேர்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா காமன் சீல் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உங்களுடைய ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட் ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி நேம் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதன் பிறகு உங்களுடைய மார்க்ஸ் என்ன இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸா அப்படின்றது இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பேராவது சைன் போட்டிருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் போட்டிருப்பாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கரஸ்பாண்டன்ட் போட்டிருப்பாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கிளர்க்கு போட்டிருப்பாங்க. ஒரு காமனாக ஒரு சீல் ஒன்று இருக்கும். அப்போ தான் இந்த சர்டிஃபிகேட்டு உயிர் பெறும். That means நம்மளுடைய அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் உயிர் பெறும். அப்போ தான் அது வேறு எதனா இடத்துக்கு போனால் அது செல்லுபடி தன்மையை பெறும் அப்படின்றது தான் கான்செப்ட். அதே போல தான் இந்த ஷேர் சர்டிஃபிகேட்டும். இந்த ஷேர் சர்டிஃபிகேட் மொத்தம் ரெண்டு டைப்பில் வருதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரபிள். இந்த ஷேர் சர்டிஃபிகேட்டை வேறு யாருக்குன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபரபிளாக நான் டிரான்ஸ்ஃபரபிளாக ஒரு கட்டம் கட்டி எழுதிடுவாங்க. இது டிரான்ஸ்ஃபரபிள் அப்படின்னு போட்டாங்கன்னா யாருக்கு வேணாலும் நீங்கள் இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதன் பிறகு மறுபடியும் அவங்க அப்ளை செஞ்சு புதிய ஷேர் சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கணும். நான் டிரான்ஸ்ஃபரபிள் அப்படின்னு இருந்துச்சுன்னா யாருக்கும் உங்களால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, வேறு யாருக்கும் அதை கொடுக்க முடியாது. நீங்கள் கம்பெனிக்கிட்ட கொடுத்து இல்லைன்னா கம்பெனியில் இருக்கிற பங்குகளை நீங்கள் கொடுத்த பங்குகளை வாங்கிக்கலாம். மற்றபடிக்கு வேறு யாராலையும் உங்களுக்கு பயனளிக்க முடியாது, வேறு யாருக்கும் நீங்கள் உதவ முடியாது, வேறு யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. இவ்வளவு தான் SHARE CERTIFICATE. SARATHI Law STUDIESல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகுது. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற டெக்ஸ்ட் மெசேஜ் உங்கள் பெயர் மற்றும் ஊருடன் போடுங்க. நேரடி வகுப்புகள் நடைபெறும் ஒரு சில நேரங்களில் ப்ராக்டிக்கலாக. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அனௌன்ஸ்மெண்ட் செய்யப்படும். தேவைப்படும் பட்சத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.